தாம்பரம் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் வன்னியர்களுக்கு தனி இட ஒதுக்கீடு கோரி போராட்டம் நடைபெற்றது. பின்னர் கலை நிகழ்ச்சியுடன் ஊர்வலம் சென்று நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர்.
திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பா.ம.க சார்பில் மாநில துணை பொதுச் செயலாளர் பாலயோகி தலைமையில் நிர்வாகிகள் முழக்கங்கள் எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்றனர். பின்னர் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு தொடர்பான மனுவை திருவள்ளூர் நகராட்சி ஆணையரிடம் வழங்கினர்.
தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களையும் அவருடைய சமுதாயத்தின் அடிப்படையிலே கணக்கெடுப்பு நடத்தி அவர்களுக்கான அந்த உரிய பங்கீடை கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வழங்க வேண்டும்.
திருவேற்காடு நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற போராட்டத்திற்கு பசுமை தாயகம் துணைத் தலைவர் செல்வகுமார் தலைமை தாங்கினார். இதில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் ஊர்வலமாக சென்று நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். திருத்தணியில் மாவட்ட செயலாளர் மணி தலைமையில் முழக்கங்கள் எழுப்பியவாறு சென்ற பா.ம.க நிர்வாகிகள் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்து இருபது விழுக்காடு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். பல்லாவரம் நகராட்சியில் மாநில துணை பொதுச் செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் நூற்றுக்கணக்கான பா.ம.க மற்றும் வன்னியர் சங்கத்தினர் பதாகைகளுடன் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் ஜிஎஸ்டி சாலையில் பெருந்திரள் போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர்.
இருபது சதவீத வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு எந்த சமுதாயத்தையும் இது பாதிக்காது, மற்றவர்களுக்கு இதனால் எந்த இழப்பும் இருக்காது என்று எடுத்து கூறி இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகின்றோம்.
இருபது இருபத்தி ஒன்று ஆண்டு இது வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு ஆண்டாக அமையும் என்ற நம்பிக்கையோடு இன்று நகராட்சி ஆணையரிடம் மனு வழங்கி திரளான தொண்டர்கள் கலந்து கொண்டு மனு வழங்கப்பட்டது.